Hi students, welcome to VEDHAM Maths. நம்ம 10ஆம் வகுப்பு இயற்கணிதத்தில் பயிற்சி 3.4ல் செகண்ட் சம் பார்க்குறோம். இதில் என்ன கேட்குறாங்க? கோவைகளுக்கு விலக்கப்பட்ட மதிப்புகள் இருப்பின் அவற்றை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போது விலக்கப்பட்ட மதிப்புகள்னால் நம்ம பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த பகுதியை வந்து 0க்கு ஈக்குவல் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் 0க்கு ஈக்குவல் பண்ணணுமா இந்த டீக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மதிப்பு தான் விலக்கப்பட்ட மதிப்புகள். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் எப்படி? Y divided by y square minus 25ங்களா. இப்போது தொகுதியை வந்து 0க்கு ஈக்குவல் பண்ணாலும் அதே தான் வரும். பகுதியை தான் நம்ம வந்து 0க்கு ஈக்குவல் பண்ணணும். அப்படின்னா y square minus 25 equal to 0. சரிங்களா? இப்போ வந்து ஒய் ஸ்கொயர் ஒய்யோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மைனஸ் 25 தானே வந்தால் ப்ளஸ் 25. இப்போது நமக்கு ஒய் ஸ்கொயரோட வேல்யூ தான் இருக்குது. அப்போது ஒய்யோட வேல்யூ வரணும்னா என்ன பண்ணணும்? Both side take root. இப்போ வந்து ரூட் ரெண்டு பக்கமும் எடுத்தோமா, இப்போது ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். இப்போது 25க்கு ரூட் எடுத்தால், இப்போ ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஒய்யோட வேல்யூ மட்டும் வரும். 25 ரூட் எப்படி எழுதலாம்? இப்போ ரூட்டுன்னா என்னது? அது ஒரு வேல்யூவை ரெண்டு டைம் பெருக்கும் போது ஒரு டைம் எழுதுனோமா ரூட்டு கேன்சல் ஆகி எழுதலாம். இப்போ வந்து 5 25 வந்து 5 × 5 எழுதலாங்களா? அப்போ வந்து ரூட்லேருந்து வெளியே எழுதும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 இதோட வேல்யூ வந்து ப்ளஸ் 5ஆகவும் இருக்கும், மைனஸ் 5ஆகவும் இருக்கலாம். அதனால் இதுக்கு மேலே இந்த கோவையை வந்து வரையறுக்க இயலாது. தேர்ஃபோர் விலக்கப்பட்ட மதிப்புகள் என்னது? Y equal to +5 -5. இந்த ஈக்குவேஷனை இதுக்கு மேலே நம்மளால் வரையறுக்க முடியாத ஸ்டேஜில் ஒரு மதிப்பு கிடைக்கிது இல்லைங்களா, அதுதான் வந்து விலக்கப்பட்ட மதிப்புகள். Next second sum. Second sum என்ன கொடுத்துருக்காங்க? T divided by t square minus 5t plus 6. சரிங்களா? இப்போ வந்து பகுதியை வந்து நமக்கு நாம் 0க்கு ஈக்குவல் பண்ணணும். ப்ளஸ் 6 ஈக்குவல் டு 0ங்களா. இப்போ வந்து இதை வந்து நம்ம காரணிப்படுத்தினா என்ன வரும்? இங்கே 1 இருக்குது, 1 × 6 6, பெருக்கனா வந்து 6, கூட்டனா வந்து மைனஸ் 5ன்னு வரணும். அப்போ மைனஸ் 2 மைனஸ் 3ங்களா. 2 3 ஆர் ப்ளஸ் 6 வந்துடும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 6 வரும். ரெண்டையும் கூட்டும்போது ப்ளஸ் 5ன்னு வந்துடும், மைனஸ் 5ன்னு வந்துடும். இப்போ இதை எப்படி எழுதலாம்?
t minus 2 t minus 3 equal to 0. இப்போ ஒவ்வொன்றுக்கும் 0 போடணுங்களா? T minus 2 equal to 0, t minus 3 equal to 0. அப்போ டீயோட வேல்யூ 2, மைனஸ் 2 சமக்குறிக்கு இந்தாண்ட போனால் ப்ளஸ் 2, டீயோட வேல்யூ மைனஸ் 3 இந்தாண்ட வந்தால் ப்ளஸ் 3. இப்போ வந்து இதுதான் வந்து விலக்கப்பட்ட மதிப்புகள். அப்போ விலக்கப்பட்ட இந்த கோவையை வந்து இதுக்கு மேலே வரையறுக்க முடியாது. இதுதான் விலக்கப்பட்ட மதிப்புகள். என்னது? 2, 3. விலக்கப்பட்ட மதிப்புகள் 2, 3. Next third sum. Third sum என்ன கொடுத்துருக்காங்க? X square plus 6x plus 8 divided by x square plus x minus 2. இப்போ வந்து இதை எப்படி சுருக்கி எழுதலாம்? இந்த ஈக்குவேஷன் எப்படி காரணிப்படுத்தணும்? இது ரெண்டையும் பெருக்கும் போது 8 வரணும், கூட்டுனா என்ன வரணும்? நமக்கு 6 வரணும். அப்போ 4 2 8ங்களா? 4 2 8, ரெண்டையும் கூட்டும்போது ப்ளஸ் 6 வருது. அப்போ x plus 4 x plus 2ங்களா? இது வந்து x plus 4 x plus 2ன்னு எழுதலாம். டிவைடட் பை இது வந்து பெருக்கும்போது மைனஸ் 2ன்னு வரணும். பெருக்கும்போது மைனஸ் 2ன்னு வரணும். கூட்டினா ப்ளஸ் 1ன்னு வரணும். அப்போ ஓ ரெண்டா 2, இது வந்து ப்ளஸ் 2ன்னு வரணும், ப்ளஸ் 1ன்னு வரணும் இங்கே கூட்டும் போது. அப்போனா சின்ன நம்பர் முன்னாடி மைனஸ் போடணும். இப்போது ப்ளஸ் 2 மைனஸ் 1 ப்ளஸ் 1 வந்துருங்களா? பெருக்கும்போது மைனஸ் 2ன்னு வந்துடும். அப்போ எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 2. இப்போது இது வந்து பகுதி இருக்கு இல்லைங்களா? பகுதியை வந்து நம்ம என்ன பண்ணணும்? 0க்கு ஈக்குவல் பண்ணணும். இப்போது இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடுங்களா? இப்போ பகுதியை மட்டும்தான் நம்ம 0க்கு ஈக்குவல் பண்ணணும். எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. இப்போது அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? மைனஸ் 1 இந்தாண்டு வந்தால் ப்ளஸ் 1. அப்போ இதுக்கு மேலே இந்த கோவையை வரையறுக்க முடியாது. அப்போ விலக்கப்பட்ட மதிப்புகள் என்னது? மதிப்புகள் 1 தான். எக்ஸுக்கு ஒரே ஒரு வேல்யூ இருக்குது, 1. அடுத்து ஃபோர்த்து சம். ஃபோர்த்து சம் என்ன? X cube minus 27 divided by x cube plus x square minus 6 x. இப்போ இதை எப்படி எழுதலாம்? இது வந்து எக்ஸ் கியூப் இந்த 27.